அவ்வளவுதான். தம்பி, யாரையும் விட்டாத, யாரையும் விட்டாத.
வெள்ளிக்கிழமைனால மகாலட்சுமி கூட வந்துட்டாங்க. பெரும்பாலும்
தீர்ப்பை கொண்டு கருணை மலைவருக்கும் வருக அருள்நாயகரை வரவேற்றவர் வருக வருகவே கூறிட்டதிப்பிலே பெரிச்சாலி வேண்டிய எறிந்து இறையாளம் தேசத்தவர்கள் ஆரைப்பதிகள் சிவக்கரிலே மூர்த்தியாகி தலமாகி மணிகங்கை முதலான தீர்த்தமாய் இருந்தறியார் திறத்தால் மிக்க.
புத்தி விநாயகர்.
விநாயகருக்கு அரோகரா. விநாயகர் மூர்த்திக்கு, விநாயகர் மூர்த்திக்கு, விநாயகர் மூர்த்திக்கு, கணேசனுக்கு, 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 விநாயகர் மூர்த்திக்கு, விநாயகர் மூர்த்திக்கு, மூர்த்திக்கு, கணேசனுக்கு, கணேசனுக்கு, ஒற்றை கொம்பனுக்கு, ஒற்றை கொம்பனுக்கு, அத்தை சாட்டை அணிந்தவனுக்கு, அத்தை சாட்டை அணிந்தவனுக்கு, ஆதிமூல கணபதியே, ஆதிமூல கணபதியே, பிள்ளையார்பட்டி கணபதியே, பிள்ளையார்பட்டி கணபதியே, ஈசனாரி விநாயகரே, ஈசனாரி விநாயகரே, அரகர அரகர அரகரோ.
காலை மூழ்கி விட்டிருக்க வத்தராயர் உறவன் அங்கார்வத்தை உள்ளே வைத்து திருமேல் விளக்கு தூவி நாடவல்லார்க்கு கண்ணி கட்டி உணர்வு விரட்டனாரே.
ஓம் ஐந்து கரத்தனை யானை முகத்தனை ஏந்தி வேலந்துறை போலும் வீட்டினை.
தங்கத்தமிழ் மூன்றும் சாமியே. விநாயகப் பெருமானுக்கு அரோகரா. மாமாயை மாயை வைகிடமும் வைகை ஓமாயை நாளை ஓராறு கோடியில் நம்மை வெண்ணிறத்தால் எழுதி தானான போகமுக்தியும் நல்குமே. நல்கும் திருவிழாதராதங்கள் நல்கும் பரவெளி வாரண்டமானவை நல்கும் வரை அபிராமிய கோதரி துள்ளும் மரணம் போதும் நாளமே. வாரணி போலும் என்பட்டுதானுடை வாரணி கொங்கை வளர்க்கண்ணன் வாடிவில் ஏரணி வாதம் வாதம் எழுமுடி காரணமாவதி குண்டலக்காதிக்கு குண்டலக்காதி வளைவில் குருவத்தல் கொண்ட அரச நிறமண்ட கோலத்தல் கண்டியாரும் அகுமுடி மாமதி நந்திகை நாட்டினை தாங்கி என்றாலே. ஓங்காரி என்பார் அவளொருவன் பிள்ளை நீங்காத நிறத்தை உடையவள் ஆங்காரியாகி ஐவரை பெற்றிட்டு ஈங்காரத்து உள்ளே இருந்து இருந்தாரே. தரம் கொண்டதோ தாமரை.
ஓம் சக்தி, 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 ஓம் சக்தி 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 ஓம் சக்தி.
அருந்தவம் இல்லை, அவளன்றி ஐவராலாவது ஒன்று இல்லை, அவளன்றி ஊர் புகும் ஆரறியேனே. அறிவார் பராசக்தி ஆனந்தம் என்பர், அறிவார் அருவம் அவள் என்பர், அறிவார் கர்மம் அவள் இச்சை என்பர், அறிவார் பரனும் அவளிடம்தானே. ஏடங்கை நங்கை இரையங்கள் முக்கண்ணி வேடம் படிகம் விரும்பு வேண்டாமரை பாடும் திருமுறை பார்ப்பணி பாதங்கள் கூடுமென்று நீவாய் தோத்திரம் சொல்லுமே. தானே என்ற நைவேத்பரை தானே உயிர்ந்து தந்தவதினாலும் வானோதரமும் அளவுணர் புத்தியில் தானே. போற்றி கமனிற்கு வாழ்ந்து போற்றி மனமுடைத்து எடுத்தாங்க பிராட்டி அருமொழி வட்டார் மணிகள் போற்றி போற்றி திருமாலய தெரிவித்துங்க மாகாளி மலடிகள் போற்றி போற்றி. வண்டார் குழல் அறிவையோடு பிரியா வகை பாகம் பெண்டார் மிகானால் விரை செல்வி பெருமானோர் கண்டாமரை மலரால் உரை தவளம் நெடுமாடம் பிண்டாங்குவ போலும் மிகு வேறு புறம் அதுவே. அம்மையே அப்பா பிள்ளாமணி அன்பில் விளைந்த அறமுதே பொய்மையே வரைக்கு பொழுதினை சுருக்கும் முழுத்தலை உலகினேன் தனக்கு செம்மையே ஆய சிவோதம் அளித்த செல்வமே சிவபெருமானே இன்மையே உன்னை சிக்கன பிடித்தேன். எங்கள் தருவதினிய மங்கைக்கு தனியது எங்கள் தெய்வம் வளர்ந்து புலப்பொழுது வடக்கை மானே செங்கவன திருமணத்தை கண்ணினாலால் எங்களுடன் பழுகிட்ட தெய்வப்பாவை எங்கள் பிரான் நன்மையோ அருளாய் எங்கள் நாடும் நிற்கிறங்கள் பொம்மைகள் துணை வரப்பினாரை போற்றுவார் ஒற்றாவே கலையாகவே முறையாகவே கபடுவாதற்கும் கண்டாகவே உண்டாகவே கடுமையில்லாதவரும் தெரியாதவரும் அன்பகலாத மனைவியும் சபராதந்தாலும் தாதாகித்தி மாறாதவத்தையும் துறையில் வாராதவரும் துணையாதவையும் போராதவரும் ஒரு துன்பமில்லாதவரும் தொழில் மாற்றி அன்புதவரை ஒன்றோடு விட்டு கண்டாய் அடையாளில் வாழங்கி ஆதிகடவூரின் வாழ் அமிர்தொருவாய் அழாத அருளாய் போற்றி போற்றி.
Nearby road, P V T college student.
Come on, guys.
மௌனம் ஏந்தியம்மா, நானும் நானும் பாரென்று சாட்சி சொல்லும் தேவி அலங்காரி. அன்புக்கு போ, சக்தியென போ, உன்னம் செய்த வினை தீர வழி தேடு. அருள் பெய்து துயர். ஆசை வச்ச பாவத்துக்கு.